Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியான சீனி அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அவரைக்காய் எடுத்துக்கோங்க. இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு இதை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவரைக்காவை இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. இல்லை அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரைஸ்க்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சியில் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிடுங்க. தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பூண்டு மூணு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சீனி அவரைக்காய் இப்படி பொடிசாக கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கூட எண்ணெயில் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கி விட்ட உடனே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சீனி அவரைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சீனி அவரைக்காய் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா போட்ட உடனே ஒரு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். மசாலா போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சோடனே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சீனி அவரைக்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சீனி அவரைக்காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்கன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.